வணக்கம். Kandhar Anooboothy நமக்காக உருகி பதறி குழைந்து அருணகிரிநாதர் பாடியது. அவர் எந்தவித தவறும் செய்யவில்லை. ஆனால் தவறு செய்த நாம் நிறைய பேர் இருக்கின்றோம். நாம் நெஞ்சம் உருகி பாட வேண்டுமே. அதனால்தான் அருளாளர்கள் என்ன செய்வார்கள்னா, மற்றவர்களுடைய தவறுகளை தன் மீது போட்டுக்கொள்வார்கள். நம்ம என்ன செய்வோம்? நம்ம தவறை அடுத்தவன் மீது போட போடுவோம். இயல்பே அதுதான். அப்படிப்பட்ட முறையிலே அவர் என்ன சொல்கிறார்னா, பிறர் பழியும் தம் பழியும் நாணுவான் நாணுக்கு உரை பதி என்னும் உலகுன்னு மற்றவருடைய பழியை நம் மீது போட்டுக்கொள்ள வேண்டும். ஆசிரமவாசிகள் தவறு செய்தார்கள், காந்தி உபவாசம் இருந்தார். அப்படி அருணகிரிநாதர் நமக்காக தான் பாடுறார். என்ன பாடுகிறார்? முருகப்பெருமானே, நான் நிறைய தவறுகள் செய்துவிட்டேன், என்னை நீதான் காப்பாற்றி அருள வேண்டும் என்று அற்புதமாக இந்த பாடலில் சொல்கிறார். கைவாய் Murugan கதிர்வேல் கடல் பற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. நான் அந்த புலன்கள் வழியிலேயே போய்விட்டேன். என் கண் ஒன்றை பார்த்தா அந்த இடத்துக்கு போகணும் என்று எனக்கு ஆசை வருகிறது. என் காது ஒரு பாட்டை கேட்டால் அந்த பாட்டை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என்கிற ஆசை எனக்கு வருகிறது. ஆகவே என்னுடைய வாய் ஒன்றை சாப்பிட்டு விட்டால் நமக்கே அத்தனையும் வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. இப்படி புலன்கள் வழி மனம் செல்லக்கூடாது. கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் அது பாட்டுக்கு போய் கொண்டிருக்கும், அதற்கு பின்னாடி மனிதன் போகக்கூடாது. மனிதன் தான் மனதை நிலைநிறுத்த வேண்டும். ஆகவே ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ரொம்ப அழகாக சொல்கிறார். மெய் வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. ஐந்து ஐந்து புலன்கள் வழி என் மனம் செல்லாமல் இந்த மனதை நிலைநிறுத்த வேண்டும் முருகப்பெருமானே என்று முருகப்பெருமான்கிட்ட வேண்டுகோள் வைக்கின்றார் அருணகிரிநாதர். யாருக்காக? நமக்காக. அவருடைய மனம் ஸ்திரமான நிலையில தான் இருக்கிறது. நமக்காக நாம் உருகி பிரார்த்தனையில் ஈடுபடுவதற்காக கருணைக்கு அருணகிரின்னு பேர். அந்த அருணகிரிநாதர் அற்புதமாக அருளி செய்திருக்கிறார்.